மாதத்தினுடைய ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை மாலை திருப்பணியில் பங்கெடுத்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் ஆண்டுடைய உன்னதமான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன் இறை ஆசிர் உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்த வேண்டும் என்று உங்களுக்காக ஜெபிக்கிறேன் இயேசுவில் பெரிய மாணவர்களே இன்றைக்கு கொலோசியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து முதல் வாசகம் வாசிக்கப்பட்டது அதிகாரம் இரண்டு இறை வார்த்தைகள் ஆறு முதல் பதினைந்து முடிய இறை வார்த்தைகளை நாம் வாசித்தோம் இன்றைய இறை வார்த்தைகளில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி இந்த கொலோசியர் என்கிற திருச்சபை எப்படி இருந்தது அந்த திருச்சபைக்கு பௌலடியார் இந்த கடிதத்தை எழுதுவதற்குண்டான காரணம் என்ன வாட் இஸ் ரீசன் என்ன பர்பஸ் கொலோசிய திருமுகம் கடவுளுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு யூத மதத்தில் இருந்து கிறிஸ்தவ மதத்துக்கு வந்த கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள் அதே போல இனத்தை சார்ந்த மக்கள் ஆண்ட நற்செய்தியை கேட்டு அதாவது அவருடைய நற்செய்தியை கேட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவ மதத்துக்கு வந்தார்கள் ஆனால் காலப்போக்கில் என்ன நடந்தது என்றால் பல்வேறு சிந்தனைகள் பல்வேறு தத்துவங்கள் மனித காரியங்கள் மனிதர்களுடைய ஃபிலாசபி இதெல்லாம் அவருடைய விசுவாசத்துக்கு தடையாக மாறியது எனவே அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கடவுளுடைய கடவுளுடைய நம்பிக்கை இருந்து தாங்கள் கடவுள் மீது வைத்திருந்த நம்பிக்கை இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தளர்ந்து போகிற சூழ்நிலையில் பவுலடியார் மீண்டும் அந்த கொலோசிய திருச்சபைக்கு நம்பிக்கையை கொடுப்பதற்காக அவருடைய நம்பிக்கையை புதுப்பிக்க வேண்டும் என்பதற்காக இந்த கடிதத்தை எழுதுகிறார் இன்னைக்கு நாம கூட ஒரு காலத்தில் மிக குறிப்பாக நாம் திருமுழுக்கப் பெற்று புது நன்மை வாங்கி உறுதிபூசல் வாங்கிய காலங்களிலெல்லாம் நாம் கடவுள் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கை இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை விட கொஞ்சம் அதிகமாக பல பேருக்கு இருந்திருக்கலாம் இன்றைய சூழ்நிலையில் நாம் வாழ்கிற சமூக சூழ்நிலையில் இன்றைக்கு நாம் கூட இந்த சமூகம் கொடுக்கக்கூடிய மதிப்பீடுகள் இந்த உலகம் கொடுக்கக்கூடிய காரியங்கள் இந்த உலகம் சொல்லக்கூடிய தத்துவங்களில் நம்முடைய நம்பிக்கையும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக தளர்ந்து போயிருப்பதை நாம் உணர்கிறோம் எல்லாருக்கும் அப்படி இருக்குன்னு அவசியம் இல்லை ஆனால் முன்னாடி இருந்த விசுவாசம் இப்போ இல்லை அப்படின்னு சொல்வதை கேள்விப்பட்டே இருக்கிறோம் முன்னாடி இருந்த அந்த கிறிஸ்தவ நம்பிக்கை இப்போ இல்லை அப்படின்னு சொல்வதை நாம் பார்க்கிறோம் முன்னாடி கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை இன்னைக்கு அது போல இல்லை என்று நாம் பல்வேறு சமயங்களிலே மக்கள் சொல்வதை கேட்கிறோம் ஏன் இல்லை முன்னாடி போல இல்லை முன்னாடி போல குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு இல்லை முன்னாடி போல உறவுகள் இன்னைக்கு இல்லை எது கெடுத்தாலும் நமக்கு கடந்த கால வாழ்க்கையில் இருந்தது போல இன்னைக்கு இல்லை என்று நாம் சொல்லிக் கொடுகிறோம் அது நம்முடைய ஆன்மீகத்திலும் நம்முடைய நம்பிக்கையிலும் கூட அப்படி இருக்கிறது ஆக இன்றைக்கு பௌலடியா அன்றைக்கு கொலோசிய திருமுக கொலோசியருக்கு எழுதிய அந்த வார்த்தைகள் இன்னைக்கு நமக்கும் பொருந்துவதாக இருக்கிறது அப்போ இன்றைக்கு முதல்ல இப்படி சொ தொடங்குகிறார் இன்றைய முதல் வாசகத்தை இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராக ஏற்றுக்கொண்டவர்கள் இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராக ஏற்றுக்கொண்டவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு பட்டியலை கொடுக்கிறார் எப்படி வாழ வேண்டும் இப்ப நாமெல்லாம் இயேசுவை ஆண்டவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோமா இல்லையா ஐயோ இது கூட பதில் நாம் எல்லோரும் இயேசுவை ஆண்டவராக ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் அப்படி என்றால் இயேசுவை ஆண்டவராக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாம் இங்கே வந்திருப்பதனுடைய நோக்கம் வீண் நாம் இங்கு வர வேண்டிய அவசியம் கிடையாது ஆக நாம் எல்லோருமே ஆண்டவர் இயேசுவை கடவுளாக ஏற்றுக்கொண்டவர்கள் இப்போ பவுலடியார் சொல்கிறார் இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராக ஏற்றுக்கொண்டவர்கள் எப்படி வாழ வேண்டும் இப்போ நமக்கு ஒரு நம்முடைய ஆன்மீகத்தை நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டதனால் நாம் எப்படி வாழ்கிறோம் என்று நம்முடைய நம்பிக்கையை கொஞ்சம் அலசி பார்க்க வேண்டும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் அப்போ ஒவ்வொரு செய்தியாக நாம் பார்ப்போம் முதலில் அவர் என்ன சொல்கிறார் இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராக ஏற்றுக்கொண்டவர்கள் அவரோடு இணைந்து வாழ வேண்டும் இதுதான் முதல் செய்தி நான் சொல்றேன் அங்கே பைபிள் இன்னைக்கு முதல் வாசகத்தை இருக்கு அவரோடு இணைந்து வாழ வேண்டும் இந்த இணைந்து வாழ்வது இணைந்து இருப்பது என்பது நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா நிலைகளிலும் ரொம்ப முக்கியம் இந்த பைண்டிங் டுகெதர் யுனைட்டிங் டுகெதர் யூனிட்டி அப்போது ஒவ்வொரு நிகழ்விலும் நம்முடைய வாழ்க்கையில் இந்த இணைந்து இருப்பது என்பது மிக முக்கியமானது எடுத்துக்காட்டாக ஒரு சுற்றி நம்ம போகிறோம் அப்படின்னா இந்த பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் இணைந்து இருக்கிற அந்த ஒயரை சொல்கிறேன் இந்த பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ஒயர் அது இணைந்திருந்தால் தான் அந்த கரண்ட் பாஸ் ஆகும் அப்போ தான் அந்த லைட் எரியும் அப்போ தான் அந்த ஃபேன் போகும் நம்முடைய உடல் கூட எல்லா உறுப்புகளும் இணைந்திருக்கின்றன தனித்தனியாக இல்லை போலியோடியாக விட சொல்லுவார் கை தனியாக இணைந்திருந்தால் கண் தனியாக இணைந்திருந்தால் அது ஒரு பாடி கிடையாது ஒரு உடம்பு கிடையாது அப்ப நம்முடைய உடம்புல எல்லாமே இணைந்து இருந்தால்தான் அது சரியான உடல் அது இயங்கக்கூடிய உடல் ஒரு பாகம் நம்முடைய உடலில் இருந்து வெட்டி கீழே போட்டால் அந்த பாகம் செயல்படாது அது வேஸ்ட் நம்முடைய உடம்புல ஒரு பாகம் செயல்படாமல் போனால் நாம் நோய்வாய்ப்பட்டவர்களாக இருக்கிறோம் அது ஒழுங்காக செயல்படாது அப்போ வாழ்க்கையில் கணவன் மனைவி இணைந்திருந்தால் தான் குடும்பம் நடக்கும் அப்ப இணைந்து இருத்தல் என்பது நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலையில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது கணவன் மனைவி இணைந்திருத்தல் நம்முடைய உடல் உறுப்புகள் இணைந்திருத்தல் நாம் பயன்படுத்துகிற பொருட்கள் இணைந்திருத்தல் நாம் பார்க்கக்கூடிய செடி கூடிய மரம் கூட கிளைகளோடு செடி இணைந்திருக்கிறது அந்த கிளையை நீங்க வெட்டி போட்டிங்கன்னா காய்ந்து போகும் யோகா நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரத்தில் ஆண்டு சொல்கிறார் செடியோடு கொடி இணைந்திருப்பது போல நீங்கள் என்னோடு இணைந்திருக்க வேண்டும் நீங்கள் என்னோடு இணைந்திருந்தால் அன்றி தானாக கனித்தர இயலாது செடியோடு இருக்கக்கூடிய கொடி இணைந்திருந்தால் அது மிகுந்த கனி கொடுக்கும் ஒருவர் அந்த கொடியை தரித்து எரியப்பட்டு வெட்டப்பட்ட கீழே போட்டால் அது காய்ந்து உழந்து போகும் இதெல்லாம் யோகா நடிச்சதில் பதினஞ்சாம் அதிகாரத்தில் ஆண்டு இணைந்திருங்கள் செடியோடு கொடி இணைந்திருப்பது போல நீங்கள் என்னோடு இணைந்திருங்கள் நான் என் தந்தையோடு இணைந்திருப்பது போல நீங்கள் என்னோடு இணைந்திருங்கள் ஒருவர் மற்றவோடு அன்பில் இணைந்திருங்கள் ஆக இன்னைக்கு ஆண்டவர் இயேசுவை கடவுளாக ஏற்றுக்கொண்டவர்கள் இயேசுவோடு நாம் இணைந்திருக்க வேண்டும் சப்ரேட்டாக கிடையாது அவர் அங்கே இருக்கட்டும் நான் நான் இங்கே இருக்கிறேன் அவருடைய உதவி எனக்கு தேவையில்லை நான் என் கெப்பாசிட்டியில் வாழ்ந்துட முடியும் என்னுடைய அறிவு திறமையில் வாழ்ந்திட முடியும் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் செஞ்சிட முடியும் நான் வந்து ஆண்டுதோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை பிரியமானவர்களே மாணவர்களே இணைந்திராவிடில் நாம் கொடியை போல வெட்டப்பட்ட கொடியை போல தரித்து எரியப்பட்ட கொடியை போல நாம் உழந்து போவோம் அப்போ நானும் என் கடவுளும் இணைந்திருக்க வேண்டும் கிறிஸ்தவர்கள் நாம் இணைந்திருக்க வேண்டும் யோசிச்சு பார்ப்போம் நாம் ஈசோடு இணைந்திருக்கிறோமா இணைந்திருத்தல் என்பது இப்போ நம்முடைய உடம்பு எடுத்துப்போம் என்னுடைய உடம்பு என்னுடைய உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பும் வேலை செய்யணும் அப்படின்னா மற்ற உறுப்புகளோடு அது இணைந்திருந்தால் தானே முடியும் தனியாக முடிய அப்போ என் வாழ்க்கையில் நான் எது செய்தாலும் எது செய்வதாக இருந்தாலும் நான் யாரோடு இணைந்திருக்க வேண்டும் இயேசுவோடு இணைந்திருக்க வேண்டும் அப்படி ஒன்றும் தெரியலையே நம்முடைய வாழ்க்கையில் நம்ம இஷ்டப்படி தானே செய்கிறோம் நம்முடைய விருப்பப்படி தானே செய்கிறோம் நம்முடைய ஆசைப்படி தானே செய்கிறோம் நம்முடைய தேவைக்கேற்ற போது தானே செய்கிறோம் ஆண்டுகளோடு இணைந்து செஞ்சோம்னா ஆண்டவர் விரும்புவது தானே செய்ய முடியும் ஆண்டவர் ஆசைப்படுவதானே செய்ய முடியும் அப்படியே பௌலடியா சொல்கிறார் கொலுசி திருச்சபைக்கு நீங்கள் ஆண்டோடு இணைந்து செயல்படலை ஆண்டு இட்டு விலகி இருக்கிறீங்க ஆண்டவரோடு சேராமல் இருக்கிறீங்க ஆண்டவர் ஒன்றா இல்லை யுஆர் நாட் யுனைட் வித் கிரைஸ்ட் அப்படி சொல்கிறார் இன்னைக்கு நமக்கும் பொருந்தும் ரெண்டாவது என்னுடைய முதல் மாதத்தில் வரக்கூடிய ரெண்டாவது ஆண்டவரோடு இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராக ஏற்றுக்கொண்டவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்றால் அவரில் வேர் ஊன்றியவர்களாக வாழ வேண்டும் டீப் ரூட்டட் இன் கிரைஸ்ட் நாம் அவரில் வேர் ஊன்றியவர்களாக இருக்க வேண்டும் இதுக்கு நமக்கு எடுத்துக்காட்டெல்லாம் தேவையில்லை ஒரு மரம் செடி கொடி இதை பார்த்தவை நமக்கு தெரியும் ஒரு மரத்தினுடைய வலிமை எதில் இருக்குது அப்படின்னா கிளைகளில் கிடையாது ஒரு மரத்தினுடைய ஸ்ட்ரென்த்து எதில் இருக்குது அப்படின்னா எவ்வளவு பெரிய கிளைகள் அது விட்டு இருக்கு அதுல கிடையாது எவ்வளவு இலைகள் அது வைத்து இருக்கு அதுல கிடையாது எவ்வளவு பழங்கள் அது கொடுக்கு அதுல கிடையாது மரத்தினுடைய வலிமை எதுல இருக்கிறது வேர்களில் இருக்கிறது அந்த மரத்தினுடைய பாதுகாப்பு எதில் இருக்கிறது வேரில் இருக்கு காத்தடிச்சா மேலோட்டமாக வேர்களை விடக்கூடிய மரங்கள் என்ன ஆயிடும் அது உடைந்து போகும் ஆனால் வேர் ஊன்றிய மரங்கள் ரொம்ப ஆழமாக போன மரங்கள் காத்து அடித்தாலும் அது என்ன ஆகும் விழாது பெரிய மாணவர்களே பௌரடிய சொல்கிறார் உங்களுடைய வலிமை உங்ககிட்ட கிடையாது உங்களுடைய பாதுகாப்பு உங்ககிட்ட கிடையாது நாம தான் அப்படி நினைக்கிறோம் என் பணம் எனக்கு வலிமை அது எனக்கு பாதுகாப்பு கொடுக்கும் என் அறிவு எனக்கு வலிமை அது என்னை பாதுகாக்கும் என்னுடைய ஆழ்படம் என்னுடைய புகழ் என்னுடைய பெருமை அது எனக்கு வலிமை அது என்னை பாதுகாத்திரோம் பௌரடி சொல்கிறார் உங்களுடைய அறிவு உங்களுடைய பலம் உங்களுடைய அனுபவம் உங்களுடைய பெருமை உங்களுடைய வசதி வாய்ப்புகள் உங்களுடைய பலம் அல்ல அது உங்களுடைய பாதுகாப்பும் அல்ல நீங்கள் யாரில் வேன் வேரூன்றி இருந்தால் அது உங்களுக்கு பாதுகாப்பு என்றால் நீங்கள் இயேசுக்குள் வேறு ஊன்றியவர்களாக இருக்க வேண்டும் அவர் அவர் உங்களை பிடித்திருக்க வேண்டும் கீழே வேர் போக போக அந்த மண்ணானது அந்த வேர்களை பிடித்திருக்கிறது அந்த மண் விட்டுடுச்சு அப்படின்னா அந்த வேர்களுக்கு பலம் இல்லை அப்போது உள்ளே போகக்கூடிய வேறு அந்த மண்ணை பிடிக்கிறது அந்த மண் அந்த வேர்களை பிடித்திருக்கிறது இயேசு நம்ம பிடிச்சிருக்கணும் நாம் இயேசுவை பிடிச்சிருக்கணும் அவளுக்குள் நாம் வேறு ஒன்றியவர்களாக இருக்க வேண்டும் அதுதான் நம்முடைய பாதுகாப்பு ஆண்டவர் சொல்லுகிறார் என்னை விட்டு பிரிந்த உங்களால் எதுவும் செய்ய இயலாது அது யோவான செய்தி பதினைந்தாம் அதிகார் என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய முடியும் ஆனால் நாம் தான் நினைக்கிறோம் ஆண்டோடு இல்லாமல் எல்லாத்தையும் செஞ்சிடலாம் ஆண்டுடைய தயவு கிருவு இல்லாமல் எல்லாத்தையும் சாதிச்சிடலாம் பெரிய சக்ஸஸ் எல்லாம் வந்துடும் உழைத்தால் போதும் அப்கோர்ஸ் நாம் உழைக்க வேண்டும் நம்முடைய முயற்சி கண்டிப்பாக வேண்டும் ஆனால் எனக்கு கடவுள் தேவையில்லை என்னால் எல்லாம் முடியும்னு சொல்லும்போது தான் நாம் தப்பு பண்ணுறோம் நம்ம தோல்விகளை சந்திக்கிறோம் கடவுளுடைய தயவு நமக்கு வேண்டும் நாம் தொண்ணூத்தொம்பது சதவீதம் நாம் நம்ம உழைத்தாலும் அந்த ஒரு சதவீதம் கடவுளுடைய வேண்டும் அங்க வேறு ஒன்றியவர்களாக இருப்போம் அடுத்த வாக்கியம் அவர் மீது கட்டி எழுப்பப்பட்ட கட்டிடமாய் இருங்கள் அவர் மீது கட்டி எழுப்பப்பட்டவர்களாய் இருங்கள் எல்லாருமே வீடு எல்லாம் கட்டிட்டு இருப்பீங்க கட்டின அனுபவம் இருக்கு அல்லது வீடு கட்டினத பார்க்கிற அனுபவம் இருக்கு அதனால் பில்டிங் கட்டக்கூடிய அந்த நாலேஜ் எல்லாருக்கும் தெரியும் ஒரு பில்டிங் கட்டணும் அப்படின்னா கீழே ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும் அந்த அடித்தளம் என்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அடித்தளம் ஸ்ட்ராங்காக போடாமல் அதுக்குண்டான ஆழம் எடுக்காமல் அதுக்குண்டான பில்லர் போடாமல் அதுக்குண்டான பில்த்தி பீம் போடாமல் நீங்கள் சும்மா அப்படியே மேலோட்டமாக ரெண்டு அடி மட்டும் தோண்டி நீங்கள் ஒரு பில்டிங்கை கட்டினீங்கன்னா என்ன ஆகும் நான் நினச்சேன் உங்களுக்கு பில்டிங் அனுபவம்லாம் இருக்குன்னு நினைச்சேன் உங்கள் பதிலை பார்த்தா யாருக்கும் அந்த அனுபவம் இல்லாத பொழுது ரெண்டேதும் எந்த அடி தோண்டி ஒரு பத்து மாட்டு பில்டிங் கட்டினா எப்படி இருக்கும் ஆ இதை சொன்னால் தான் பதில் வருது ஒவ்வொரு வாட்டியும் நான் சொல்லணும் பொழுது ரெண்டு அடி தோண்டி பத்து மாட்டு பில்டிங் கட்ட முடியாது நீ எந்தளவுக்கு உயரமாக போறீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் ஆடமாக போக வேண்டும் அந்த ஃபவுண்டேஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் பௌர்வளி சொல்கிறாரு இயேசுவின் மீது கட்டப்பட்ட கட்டிடமாக இருங்க யோ நோ த ஃபவுண்டேஷன் ஃபார் யுவர் லைஃப் உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் அடித்தளம் கிடையாது உங்கள் முன்னேற்றத்துக்கு நீங்கள் அடித்தளமாக இருக்க முடியாது நீங்கள் முன்னேறுவதற்கு நீங்கள் வளமையடைவதற்கு நீங்களே மு அடித்தளமாக இருக்க முடியாது யார் மீது நீங்கள் கட்டி எடுப்பப்பட வேண்டும் கடவுள் மீது கட்டி எடுப்பப்பட வேண்டும் நான் தீ நொச்சியில் பார்ப்போம் ரெண்டு விதமான பில்டிங்கை சொல்லுவார் ஆண்டுடைய வார்த்தையை கேட்டு நடப்புவர்கள் ஒரு பில்டிங்கு ஆண்டுடைய வார்த்தையை கேட்கிறவங்க மட்டும் இன்னொரு பில்டிங் ஆண்டுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்புவர்கள் எப்படிப்பட்ட வீட்டுக்கு சாமா இருப்பாங்களாம் பாறையின் மீது கட்டி வீட்டுக்கு சாமா இருப்பாங்க ஆறு பெருக்கெடுத்து ஓடிய மழை பெய்தது காற்றடித்தது ஆறு பெருக்கெடுத்து ஓடியதும் ஆனாலும் அந்த வீடு விழவில்லை ஏனென்றால் அது பாறையின் மீது கட்டப்பட்டு இருந்தது இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்காதவர்கள் அதன்படி வாழாதவர்கள் எப்படிப்பட்ட வீட்டை கட்டியவர்களுக்கு ஒப்பானவர்கள் மணல் மீது வீட்டை கட்டியவர்களுக்கு ஒப்பானவர்கள் காற்று அடித்தது மழை பெய்தது வெள்ளம் வந்தது அந்த வீட்டின் மேல் மோதியது அது இடிந்து விழுந்தது இன்னைக்கு நம்முடைய நாம் நிற்கிறோம் எதன் மேலே நம்ம குடும்பம் இருக்கு யாரை நம்பி நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் உங்க குடும்பத்தினுடைய ஃபவுண்டேஷன் யார் எதன் மீது நம்ம வாழ்க்கை கட்டி இருக்கு மூன்றாவது நான்காவது சொல்கிறார் இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராக ஏற்றுக்கொண்டவர்கள் எப்படி வாழ வேண்டும் நீங்கள் கற்றுக்கொண்ட விசுவாசத்தில் உறுதியாக இருக்க வேண்டும் நீங்கள் கற்றுக்கொண்ட விசுவாசத்தில் எப்படி இருக்கணுமா உறுதியாக இருக்கணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் நீங்கள் கற்றுக்கொண்ட விசுவாசம் அதில் உறுதியாக இருக்கணும் நாம் என்ன விசுவாசம் கற்றுக்கிட்டோம் நாம் கற்றுக்கொண்ட விசுவாசம் என்ன பெரியமான ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் நாம் விசுவாச அறிக்கையை சொல்லுகிறோம் அது வார்த்தையை மாற்றிட்டாங்க நம்பிக்கை அறிக்கைன்னு சொல்றோம் விசுவாச அறிக்கை இதை நமக்கு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு யார் சொல்லிக் கொடுத்தாங்க சிஸ்டர் திருச்சபை நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு திருச்சபை இதை தான் நீங்க விசுவசிக்கணும் இதான் நம்முடைய நம்பிக்கை கத்தோலிக்க மக்களுடைய நம்பிக்கை விசுவாசம் இதுதான் என்னெல்லாம் ஒரே ஆண்டவரை விசுவசிக்கிறேன் ஒரே கடவுளை விசுவசிக்கிறேன் அப்படி நம்பிட்டு நான் வேற கோயிலுக்கு போக மாட்டேன் நான் வேற கடவுளை வழிபட மாட்டேன் வேற சாமிய வீட்டுக்குள்ளே வைக்க மாட்டேன் வேற சாமியுடைய படம் என் வீட்டில் இருக்காது ஆனால் நம்ம வச்சிருப்போம் ஒரே கடவுளை விசுவசிக்கன்னு சொல்லுவேன் ஆனால் வேற கடவுளுடைய படம் என் வீட்டில் இருக்கும் வேற கடவுளை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் என் வீட்டில் தொங்கும் வேற இடத்துக்கெல்லாம் போவேன் கழுத்தில் எது கட்டுவேன் கையில் இது கட்டுவேன் காலில் இது கட்டுவேன் இது ஒரே கடவுளை விசுவசிக்கிறவருடைய அழகு அல்ல நீங்கள் ஒரு கடவுளை விசுவாசிப்பதில்லை நீங்கள் ரெண்டு கடவுளை விசுவசிக்கிறீங்க மூணு கடவுளை விசுவசிக்கிறீங்க திருச்சபை நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கு விசுவாச அறிக்கை ஒரே கடவுளை விசுவசிக்கிறேன் அவருடைய மகன் இயேசு கிறிஸ்துவை விசுவசிக்கிறேன் ரெண்டாவது விசுவாச அறிக்கை ரெண்டாவது ஏசு கிறிஸ்துவை விசுவசிக்கிறேன் ஏசு யாரு இறைமகன் மகன் என்பதை விசுவசிக்கிறேன் கடவுளுடைய மகன் என்பதை விசுவசிக்கிறேன் மூணாவது தூய ஆவியாரை விசுவசிக்கிறேன் இந்த மூன்று ட்ரினிட்டி மூவொரு கடவுள் தூய் ஆவியாரை விசுவசிக்கிறேன் நான்காவது அது மட்டும்தான் தெரியும் நான்காவது ஒரே கத்தோலிக்க திருச்சபையை விசுவசிக்கிறேன் இங்க தான் நமக்கு நிறைய பேருக்கு அடிப்படுது ஒரே கத்தோலிக்க திருச்சபையை நாம் நம்புகிறோமோ எல்லா இடத்துக்கும் போவோம் அக்னி கூட்டங்கள் அபிஷேக கூட்டங்கள் ஆவியின் கூட்டங்கள் இந்த பாஸ்டர் கூப்பிட்டாரு எல்லாத்தையும் கடைபிடிச்சு ஞாயிற்றுக்கிழமை வருகிற போது நான் ஒரே கத்தோலிக்க திருச்சபை விசுவசிக்கிறேன் எப்படி கடவுளுக்கு முன்னாடி ரொம்ப பயம் போய் சொல்ல முடியுது ஆண்டவுக்கு முன்னாடி எப்படி அதை சொல்ல முடியுது ஒரே கத்தோலிக்க திருவாவை விசுவசிக்கிறேன் எப்படி சொல்ல முடியும் நீங்கள் ஒரே கத்தோலிக்க திருவாவை விசுவசிப்பதில்லை பௌலடிய சொல்கிறார் நீங்கள் கற்றுக்கொண்ட விசுவாசத்தில் உறுதியாயிருங்க பல்வேறு திருச்சபைகள் நம்மை மயக்கலாம் பல்வேறு திருச்சபை நம்மை குழப்பலாம் ஆனால் நான் கற்றுக்கொண்ட விசுவாசம் என்னது நான் கற்றுக்கொண்ட விசுவாசம் ஒரே கத்தோலிக்க திருச்சபை தான் எனக்கு வேறு திருச்சபை கிடையாது அது எனக்கு திருச்சபை அல்ல நான்காவது ஐந்தாவது புனிதர்களின் உறவை நம்புகிறேன் புனிதர்களுடைய உறவை நம்புகிறேன் நம்புகிறேன்ஸ் நமக்கு புனிதர்கள் இருக்கிறார்கள் நீங்க தான் கோயிலுக்கு வந்து இருக்கிறீங்க நீங்க புனிதர்களுடைய கிடையாது மற்ற சபைகளுக்கு புனிதர்களுடைய உறவு மற்ற சபைகளுக்கு புனிதர்கள் கிடையாது புனிதை கிடையாது அன்னைமடையால் கிடையாது அப்ப இதை நான் விசுவசிக்கிறேன் புனிதர்களுடைய உறவை நான் விசுவசிக்கிறேன் அந்தோனியாரை மட்டுமல்ல திருச்சபை கொடுத்திருக்கூடிய அனைத்து புனிதர்களையும் நான் விசுவசிக்கிறேன் அவருடைய பரிந்துரை எனக்கு வேண்டும் நான் அவங்ககிட்ட ஜபிக்கிற போது அவர் எனக்காக பரிந்து பேசுறாங்க இதை நான் நம்புகிறேன் விசுவசிக்கிறேன் பாவம் மன்னிப்பை விசுவசிக்கிறேன் கன்ஃபன் பாவம் மன்னிப்பை விசுவசிக்கிறேன் கடவுளின் பாவங்களை மன்னிக்கிறார் திருச்சபை வழியாக என் பாவங்களை மன்னிக்கிறார் இதை நம்ம பல பேர் ஏற்றுக்கொள்வது கிடையாது ஒய் ஐ சுட் மேக் எ ஏன் கிட்டே நான் போய் கன்ஃபன் பண்ணோம் நான் ஏன் பாவசங்கன்னு பண்ணோம் எல்லாம் யோக்கியமா எல்லாம் நல்லவங்களா சாமியானங்க நல்லவங்களா அவங்ககிட்ட போய் நான் போய் கன்ஃபன் பண்ணோம் திருச்சபை நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்கிற விசுவாச அறிக்கிறது நான் பாவ மன்னிப்பை நம்புகிறேன் அந்த பாவ மன்னிப்பை கொடுப்பதற்கு திருச்சபை கொடுத்திருக்கக்கூடிய அருள் சாதனம் என்ன பாவசங்கித்தனம் அப்போ நான் இதை இங்கே நம்பிக்கை அறிக்கையாக சொல்லிட்டு ஐ டோன்ட் பிலீவ் கன்ஃபன் அப்படின்னா நான் திருச்சவை சொல்லி கொடுத்த விசுவாசத்தில் நான் கற்றுக்கொண்ட விசுவாசத்தில் உறுதியாக இல்லை அடுத்து உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன் நாம் இறந்த பின்னாடி மண்ணோடு மண்ணா போக மாட்டோம் நமக்கு ஆன்மா இருக்கிறது இந்த ஆன்மா கடவுளு கடவுள் சார்ந்தது கடவுளுக்கு சொந்தமானது இந்த ஆன்மாவுக்கு உயிர்ப்பு உண்டு என்பதை நம்புகிறேன் இறுதியாக நிலை வாழ்வை நம்புகிறேன் நித்திய வாழ்வுக்கு இந்த வாழ்வு தான் கடைசி இந்த வாழ்க்கை தான் நிஜம் இதுக்கு பின்னாடி வேறு எந்த உலகம் கிடையாது எந்த வாழ்க்கை கிடையாது அப்படி தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த உலகத்தை ரொம்ப டைட்டாக பிடிச்சுன்னு இருக்கும் இந்த உலகம் தான் சொத்து இந்த உலகம் தான் முக்கியம் இந்த உலகம் இது இதாக தான் சந்தோஷமாக இருக்க முடியும் இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது செத்துப்பண ஒன்றும் கிடையாது அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஞாயிற்றுக்கிழமை வந்தால் தைரியமாக ரொம்ப சத்தமாக சொல்லும் நிலை வாழ்வை நம்புகிறேன் எனக்கு உயிர்ப்பு உண்டு எனக்கு மோட்சம் உண்டு அந்த மோச்சத்துக்கு நான் போனோம் சொல்கிறார் நீங்கள் நம்புவற்றில் உறுதியாக நம்பிக்கை சொல்றது தான் நம்பிக்கை இது நான்காவது அஞ்சாவது என்னை முதல் வாசகம் சொல்றாரு நீங்கள் ஏசு கிறிஸ்துவை கடவுளாக ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் நன்றி மிக்கவர்களாக இருங்கள் நன்றி மிக்கவர்களாக இருங்கள் கிராட்டிடியூட் இஸ் த பெஸ்ட் ஆட்டிடியூட் அப்படின்னு சொல்லுவாங்க நன்றி உடையவர்களாக இருப்பது சிறந்த பண்பு அப்படின்னு சொல்லுவாங்க இன்றைக்கி நாம் வாழ்கிற உலகத்தில் நன்றி கெட்டவர்களை நாம் நிறைய பார்க்கிறோம் இந்த கிராட்டிடியூடு இல்லாத மனிதர்களை நாம் நிறைய பார்க்கிறோம் உதவிகளை வாங்கி கொண்டு உபத்திரம் செய்வர்களை நிறைய பார்க்கிறோம் அந்த உதவிகளை நினைச்சு பார்க்காம அப்படியே டேக் பார் கிராண்டட் அப்படின்னு சொல்லுவாங்க இதெல்லாம் பெரிய உதவியா அப்படின்னு கிராண்டெட் உதாசீன படித்துச் செல்வதை பார்க்கிறோம் ஆனால் ஆண்டவர் சொல்ற பௌலடியா வழியாக இயேசுவை நம்புகிறவர்கள் எப்படி இருக்கணுமா நன்றி உடையவர்களாக இருங்கள் கடவுளுக்கு நன்றி உடையவர்களாக இருக்கணும் நாம் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு நன்றி உடையவர்களாக இருக்கணும் நாமெல்லாம் என்ன சொல்கிறோம் என் உழைப்பாட வந்தது என்னுடைய ஒர்க்கு ஹார்ட் ஒர்க்கால் வந்தது என்னுடைய பிள்ளைகளுடைய உழைப்பால் வந்தது இந்த வீடு நாங்கள் எங்கள் உழைப்பால் இந்த பிஸ்னஸ் நாங்கள் எல்லாம் உங்களுடைய உழைப்பால் தான் ஆனால் அந்த உழைப்பை கொடுப்பது அந்த உழைப்புக்குண்டான சக்தியை கொடுப்பது அந்த உழைப்புக்கு சூழ்நிலையை கொடுப்பது எல்லாம் கடவுள் ஆக கடவுளுக்கு நன்றி உடையவர்களாக இருங்கள் கடைசியாக சொல்கிறார் போலியான ஃபிலாசஃபி மெய்யல் வீணான ஏமாற்று வேலைகள் மனித மரபுகள் இவைகளை குறித்து கவனமாக இருங்க ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா இந்த உலகத்துடைய சித்தாந்தங்கள் நம்மை மயக்கும் இந்த உலகத்துடைய மரபுகள் நம்மை மயக்கும் அதெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க அபாஷன் பண்ணுறது தப்பு இல்லை இந்த உலகம் சொல்லுது திருமண பிரமாணிக்கம் அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது திருமணம் கத்தோலிக்க திருமணம் பெரிய விஷயம் கிடையாது கூடி வாழலாம் இன்னைக்கு வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பழக்கம் கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது நான் உன்னை விரும்புகிறேன் நீ என்னை விரும்பு என்ன பேர் சேர்ந்து வாழலாம் திருமணம் என்கிற அருட்சம் அதன் தேவையில்லை குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை இன்னைக்கு உலகம் கொடுக்கக்கூடிய மதிப்பீடுகள் இன்னைக்கு கத்தோலிக்க திருச்சபை போய்கொண்டிருக்கிறது வி டோன்ட் நீட் மேரி மேரேஜ் மேரி லைஃப் வி டோன்ட் வாண்ட் சில்ட்ரன் எங்களுக்கு குழந்தைகள் தேவை இல்லை வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியாக இருப்போம் எனக்கு அவளை பிடிக்கலன்னா நான் விட்டுட்டு போயிடுவேன் அவளுக்கு என்ன பிடிக்கலாம் விட்டுட்டு போயிடுவேன் பிடிக்கிற வரைக்கும் ஒன்றா அனுப்ப பிடிக்கலான்னு விட்டுட்டு போவோம் கத்தோலிக்க திருமணத்துக்கு எதிரானது கத்தோலிக்க குடும்ப வாழ்க்கைக்கு எதிரானது ஆனால் இன்றைக்கு வெளிநாடுகளில் ஏன் நம்முடைய நாடுகளில் வந்திருக்கிறது இன்றைக்கு கத்தோலிக்க பையன் கத்தோலிக்க பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் மாறி போய் பையன் கத்தோலிக்க பெண் அல்லாத இன்னொருவரை திருமணம் செய்து கொள்ளலாம் இந்து மதத்தை சார்ந்த திருமணம் செய்து கொள்ளலாம் தப்பு கிடையாது நடந்து கொண்டிருக்கிறது இதான் உலகத்தினுடைய மரபுகள் உலகத்தினுடைய சித்தாந்தங்கள் பெற்றோர்கள் நாம் இசைவு தருகிறோம் வேறு வழியில் சொல்லி பெற்றோர்கள் ஆமோதிக்கிறோம் பிள்ளைகளுக்கு சரியான மறைக்கல்வி இல்லை பிள்ளைகள் இதெல்லாம் நியாயப்படுத்துகிறார்கள் நாமும் வளைந்து போகிறோம் எங்கே நாம் நாம் கற்றுக்கொண்ட விசுவாசத்தில் உறுதியாக இருக்கிறோம் பெரிய மாணவர்களே இயேசுவோடு இணைந்து வாழ வேண்டும் அவரில் வேரூன்றி இருக்க வேண்டும் அவர் மீது கட்டி எழுப்பப்பட்ட கட்டிடமாக இருக்க வேண்டும் நாம் கற்றுக்கொண்டு விசுவாசத்தில் உறுதியாக இருக்க வேண்டும் நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும் போலியான மெய்யியல் இந்த போலியான மரபுகள் இந்த போலியான தத்துவங்களிலே அதை அதை குறித்து நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று கொடிசிக்கு திருமுகத்தில் பௌரடியா சொல்கிறார் இவை நமக்கும் பொருந்தும் நம்முடைய சிந்தனையில் வைத்துக் கொள்வோம் அதன்படி மாடு முயற்சி